எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணை கிழங்கு, சட்டி கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய வளர்ச்சியை பற்றின பதிவு. ஒவ்வொரு நிலையிலையும் அது எப்படி வளருது அப்படின்றத பற்றின பதிவு. இதுதான் குருத்து. அந்த இதுலேருந்து விதையிலேருந்து முளைச்சி வருது. இப்போ அந்த குருத்துலேருந்து சிறு அளவுக்கு இலைகள் வந்திருக்கும் பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த இலைகள் எல்லாம் வெளியில் வந்திருக்கும். இதோ இது மாதிரி இலைகள் வெளியில் வந்திருக்கும். நான் இதை என்ன பண்ணேன்னா, ஒவ்வொரு நிலையிலையும் அந்த பதிவை இந்த காட்சிகளை வந்து பதிவு பண்ணி வச்சு இப்போ இந்த காட்சிகளை பதிவாக போடுறேன். நீங்களும் இதனுடைய வளர்ச்சியை ஒவ்வொரு நிலையிலையும் பார்த்து மகிழுங்கள்.